இப்போ இன்னைக்கு வந்து ஒரு வீட்டினுடைய சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது தென்மேற்குங்கிற ஒரு பகுதியை வந்து குருஜி பெட்ரூமாக தான் போடணுங்கிற வலியுறுத்தல் நிறைய பதிவுகளில் சொல்லிட்டு வர்றாரு. நீங்கள் ஒரு வாஸ்து நிபுணராக இருக்கீங்க. நிறைய பேர் வீட்டில் அது பெட்ரூமாகவே இருக்கும். இல்லாதவர்கள் வீட்டில் உதாரணமாக ஒரு குழந்தைகளுடைய படிப்பறையாக இருக்கலாம், பூஜை அறை அமைத்திருக்கலாம், இல்லை அந்த இடத்துல ஒரு பால்கனி வந்திருக்கலாம், இல்லை கழிவறை வந்திருக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்கும்போது அவங்க வீட்டில் என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதோட நம்ம ஆரம்பிக்கலாம்.
ஓகேம்மா. இப்போ நம்ம படுக்கை அறை அப்படிங்கிறது தென்மேற்கு திசையில் மட்டும்தான் அமைக்கிறோம். ஏன் தென்மேற்கு திசையில் படுக்கை அறை அமைக்கிறோம் அப்படின்னா, அசுப கிரகங்கள் ஆளுமை செய்யக்கூடிய இடம் தென்மேற்கு திசை. அப்போ அந்த தென்மேற்கை ராகு, சனி, செவ்வாய் இந்த 3 கிரகங்கள் ஆளுமை செய்கிறது. இது எல்லாமே இரவு நேரங்களில் வலுப்பெறக்கூடிய கிரகங்கள். அப்போ நம்ம இரவு நேரத்தில் ஓய்வு எடுக்கக்கூடிய இடம் தான் படுக்கை அறை. ஸோ நமக்கு ஃபுல்லாக அங்கே ரெஸ்ட் வேணும். அப்போ இந்த அசுப கிரகங்கள் ஆளுமை செய்கிற இடத்துல போனால் தான் நம்ம மூளை ரெஸ்ட் எடுக்கும். இப்போ வடகிழக்கு திசை அப்படிங்கிறது குருவினுடைய மூளை, பகல் தேவர்கள், இது எல்லாமே நம்ம மூளை ஆக்டிவாக இருக்கக்கூடிய நேரங்கள், பகல் நேரம்.
நேரம்.
ஸோ அந்த இடத்துல அதனால தான் பகல் ஃபுல்லாகவே நம்ம மார்னிங் 6 o'clockலேருந்து ஈவினிங் 6 o'clock வரைக்கும் நம்ம ஒர்க் பண்ணுவோம்.
ஆமாம்.
ஸோ நம்ம மூளை ஆதிக்கம் செய்யக்கூடிய இடம் இது எல்லாமே வடகிழக்கு, தென்கிழக்கு, வடமேற்கு திசை. இப்போ இந்த தென்மேற்கு திசை அப்படிங்கிறது இரவை குறிக்கக்கூடிய நேரம். அப்போ இந்த இரவு நேரத்தில் தான் அசுப கிரகங்கள் வலுப்பெறுகிறது. ஸோ அந்த இடத்துல போய் நம்ம என்ன பண்ணுறோம், ரெஸ்ட் எடுக்கிறோம். ஸோ அந்த நேரத்தில் தான் நமக்கு ஓய்வு, நிம்மதி எல்லாமே கிடைக்கும். இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மூளை வந்து வேலை செய்யாது. அந்த இடத்துல நமக்கு தூக்கம் தான் முக்கியம். ஸோ அதனால தான் இந்த மித்த இடங்கள் எல்லாமே தேவர்கள் ஆளுமை செய்யக்கூடியது, பகல் நேரத்தை குறிக்கக்கூடிய நேரங்கள். வாஸ்துவில் வந்து நேரத்திற்கும் நாள்களுக்குமே இடம் உண்டு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு திசை, தென்கிழக்கு. இப்போ வடகிழக்கு திசைங்கிறது ஒரு வீட்டினுடைய வரவேற்பறையாக, குழந்தைகள் படிக்கும் அறையாக வைக்கிறோம். தென்கிழக்கு திசைங்கிறது சமையலறை. அப்போ அங்கே காலையில் நம்ம சமைக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் பண்ணுறோம். வடமேற்கு திசை அப்படிங்கிறது நமக்கு வந்து பூஜை அறை, அந்த மாதிரியான விஷயங்கள் வடமேற்குல பயன்படுத்துகிறோம், தானியங்கள் சேமிக்கலாம். அப்போ இது எல்லாமே பகலில் ஆளுமை செய்யக்கூடிய இடங்களாக வருது. அப்போ தென்மேற்கு திசை மட்டும்தான் இரவில் ஆளுமை செய்யக்கூடிய இடம். அப்போ அந்த இடத்துல நம்மளுடைய தூக்கத்தையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய இடம் தென்மேற்கு படுக்கை அறை தான். அதனால தான் குறிப்பாக ராகு அப்படிங்கிறது போகக்காரகன், ஆசைக்காரகன். அப்போ ஒரு கணவன் மனைவிக்கு இந்த ஆசை, அந்த மோகம் அதெல்லாம் இருந்தாதான் அந்த உறவு, குடும்ப உறவு, இல்வாழ்க்கை எல்லாமே சிறக்கும். எந்த இடத்துல அந்த படுக்கை அறை வைக்கணும் அப்படின்னா தென்மேற்கு திசையில தான் வைக்கணும்.
ஓகே.
குறிப்பாக master bedroom, husband and wife, கணவன் மனைவி அப்படிங்கிற ஒருத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய படுக்கை அறை அப்படிங்கிறது தென்மேற்கு படுக்கை அறை தான் கொடுக்கணும்.